تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
பண்பாட்டு தளத்தில் அண்ணலார் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருக்கும் மிகச்சிறந்த முன் உதாரணி என்ற தலைப்பின் கீழ் மௌலானா மௌல்வி ஜே முஹம்மது ஹனீஃபா ஹசனி ஃபாசில் மதாஹிரி ஹசரத், ஒருங்கிணைப்பாளர், அந்நிதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அவர்கள் ஆய்வுரை நிகழ்த்துவார்கள்.
لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فقد قال جل وعلا في محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة وقال نبينا صلى الله عليه وسلم أثقل شيء في الميزان الحب الحسن أو كما قال عليه الصلاة والسلام. ஈரோடு மண்டல ஜமாத் உலமா சபை நடத்தக்கூடிய மீலாது விழாவில் பெருமானாரின் பண்புகளை பற்றி பறைசாற்ற வந்துள்ளேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு காலம் இருந்தது. எப்படிப்பட்ட காலம் என்றால், ஒரு சமூகம் வாழ்ந்த காலம் அது. அந்த சமூகத்தின் மீது எந்த ஒரு ஆட்சியாளனும் ஆட்சி செய்ய தயாராக இல்லை. எந்த ஒரு மனிதர்களும் கொடுக்கல் வாங்கல் அந்த சமூகத்திடம் வைக்க தயாராக இல்லை. வரலாற்று கிதாபில் எழுதுகிறார்கள், லா ஷஅன லஹு, இந்த வார்த்தை வருது அப்படியே வரலாற்றுல. அந்த மக்களுக்கென்று தனி பெரும் ஒரு எந்த ஒரு அந்தஸ்தும் கிடையாது. அப்படி ஒரு கரடு முரடான வாழ்க்கை. எப்படி என்றா, உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, இந்த ஒரு ஒரு வீட்டுக்காரர் ஒட்டகம் பக்கத்து வீட்டு தொட்டியில தண்ணீர் அருந்திருச்சுன்னா, அந்த அவர் சொல்லுவாராம் பக்கத்து வீட்டுக்காரரு, உன்னுடைய ஒட்டகம் என்னுடைய தொட்டியில அனுமதி இல்லாம தண்ணி அருந்திருச்சு, இந்த பகமை வருடம் வருடம் தொடரும், சமுதாய சமுதாயத்துக்கு தொடரும். அது மட்டும் இல்ல, நான் உன்னை கத்தல் செய்வேன், ஓ மண்ட ஓட்டுல மது அருந்துவேன்னு சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, அதை செய்தும் காட்டினார்கள். இப்படி ஒரு கடு கரடு முரடான சமூகம். பிற்காலம் நபிகள் நாயகம் வந்தார்கள், பண்பாடை புகழ்த்தினார்கள். இந்த சமூகத்திட்ட புண்பட்டு கிடந்த சமூகத்திட்ட பண்பாட்டை பறைசாட்டினாங்க. கண்ணியமானவர்களே, பிற்காலத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, அஸ்ஹாபி கன்னுஜூம் ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், என்னுடைய சஹாபாக்கள் வானத்துல மின்னுகின்ற நட்சத்திரம் போல, நீங்க அவங்கள யாரை பின்பற்றா நீங்க வெற்றி அடைவீங்கன்னு சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, நம்மளுடைய ஈடேற்றத்திற்கு சஹாபாக்களை சொன்னாங்க. கண்ணியமான பெரியவர்களே, சகோதரிகளே, ஒரு காலம் இருந்தது. எந்த காலம் கேட்டா, பெண்கள் எல்லாம் விலை பொருட்களாக பார்க்கப்பட்ட காலம், பெண்கள் துச்சமாக கருதப்பட்ட காலம்.
பெண் குழந்தைகள் பிறந்தா மக்பரத்து கபீஷா என்று சொல்லக்கூடிய மக்பரா இன்றளவும் ஹரமுக்கு பக்கத்துல நம்மளுக்கு ஆதாரமாக விளங்குது. பெண் குழந்தைகள் பிறந்தா உயிரோடு புதைக்கக்கூடிய மக்பரா இன்றளவும் இருக்கு ஹரமுக்கு பக்கத்துல. அப்படிப்பட்டு சீரழிந்து கிடந்த பெண் சமூகத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க, பண்பாட்டு நிறைந்த சமூகமா மாத்துனாங்க. சொன்னாங்க, எந்த காலகட்டம் கண்ணியமான இன்னைக்கு பேசுறோம் பெண் சமூகம், பெண் உரிமை அப்படி இப்படின்னு. ஒரு இப்படிப்பட்ட காலத்துல சொல்றாங்க, அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், உனக்கு சொர்க்கம் வேணுமா, உன் தாய் என்ற பெண்ணுடைய காலுக்கு கீழே போய் பாருன்னாங்க ரசூலுல்லாஹ். சொன்னாங்க ரசூலுல்லாஹ், எந்த ஒரு மனிதர் மூன்று பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து நல்ல முறையில வளர்த்து திருமணம் செஞ்சு கொடுப்பாரோ அவருக்கு சொர்க்கம் வாஜிப்னாங்க. எந்த காலம்? ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு முன்பாக. இன்னைக்கு யோசிக்கணும். கண்ணியமான உமர் சொல்லுவாங்களா, உன் வாழ்க்கையில பரக்கத்து வருமா, திருமணம் செய், ஒரு பெண் உன் வாழ்க்கையில வரதுனால அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வான்னு சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, இப்படி பெண் சமூகத்தை பண்பாட்டு நிறைந்த சமூகமா உருவாக்குனாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, இத்தாவுடைய காலம், அறியாமை காலத்துல இத்தா எப்படி எப்படி இருக்கும்னு கேட்டா, ஒரு பெண்ணுடைய கணவர் இறந்துட்டார் அப்படின்னா அந்த பெண்ணை ஒரு வருட காலம் ஓலை குடிசைக்குள்ள தள்ளிடுவாங்களாம். மாற்று துணி கிடையாது, ஒரு வருஷம் அந்த அதே துணி தான், குளிக்க கூடாது, எந்த நறுமணமும் பூசக்கூடாது அந்த பெண். ஒரு வருடம் முடிந்த அந்த பெண் அந்த இத்தாவுடைய ரூம்ல இருந்து வெளியே வருவாங்க, அறையில இருந்து. அந்த பெண்ணுடைய மேனியில கழுதை இருக்கல, கழுதை கழுதையோ அல்லது ஆட்டு குட்டியோ கொண்டு அந்த பெண்ணுடைய மேனியில தேய்ப்பாங்களாம். அந்த வேதனை தாங்காம கழுதை இறந்தும் போகுமா. யோசனை பண்ணி பாருங்க பெண்ணுடைய நிலைமை என்னன்னு. அதுக்கு பிறகுதான் அந்த பெண் பரிசுத்தமாவாங்க. இப்படி ஒரு அறியாமை காலம் இருந்துச்சு. பெருமானார் வந்தாங்க, பண்பாட்டை நிகழ்த்தினாங்க, ஒரு பெரும் புரட்சி செஞ்சாங்க பெண்களுக்காக. கண்ணியமானவர்களே சொன்னாங்க, பெண்ணுக்கு இத்தாவுடைய காலம் வெறும் நாலு மாசம் பத்து நாள் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்ணுக்கு பெண்ணுக்கு குரல் கொடுத்தாங்க, புரட்சி செஞ்சாங்க பெருமானார் பண்பாட்டு ரீதியா. இன்றளவும் இருக்குங்க. என்ன தெரியுமா? ஆண் ஆண் தான் உயர்ந்தவன், பெண்ணுன்னா தீட்டு, உயர் சாதி தாழ் சாதி தீட்டு, கருப்பன் வெள்ளையன் என்ற தீட்டு, பணக்காரன் ஏழை என்ற தீட்டு, இவன் அப்பா இவன் பிராமணன் சூத்திரன் என்ற தீட்டு. கண்ணியமானவர்களே, ஒரு படி மேல சென்று இன்னைக்கு கேவலம் என்னன்னா, தண்ணீர் அருந்தக்கூடிய தொட்டியில மனித கழிவு மனித கழிவை கலக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு. ஆணவ படுகொலைகள். பெருமானார் சொன்னாங்க, அலா ஃபலா வலா வலா ஃபதல அலா லி அரபியின் அலா அஜம் வலா லி அஜமியின் அலா அரப். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஹதீஸ்ல, அரபுக்கும் அரபு அல்லாதவருக்கும் எந்த எந்த வித்தியாசமும் இல்ல, அஜமுக்கும் வெள்ளையனுக்கும் கருப்பனுக்கும் எந்த வித்தியாசமும் இல்ல, ஏழைக்கும் பணக்காரனுக்கும் எந்த வித்தியாசமும் இல்ல, எல்லாம் சமத்துவம் என்று சொல்லி சமத்துவத்தை போதித்தாங்க சாந்த நபி. கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க ஒரு ஹதீஸ் அழகா. நம்மளாம் நினைக்கிறோம்ல, நம்மளுக்கு கீழே உள்ளவன் இவன் தாழ்ந்தவன், நம்மள்ட்ட வேலை செய்யறவன் இவன் வேலைக்காரன் தானே, நம்மள்ட்ட ஹதியா வாங்குறவன் இவன் வேலைக்காரன் தானே நம்ம நினைக்கிறோம் இல்லையா? கண்ணியமான ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, ஒரு வேலையானுக்கு முதலாளி கொடுக்கக்கூடிய கண்ணியம் என்ன தெரியுமா? கடமையா என்னன்னா, தான் எதை உண்ணுவாரோ அதைத்தான் தன்னுடைய வேலையாளுக்கு உண்ண கொடுக்கணுமா. நபிகள் நாயகம் சொன்ன பண்பாடு, நீ என்ன உடுத்துவையோ அதைத்தான் உன்னுடைய வேலையானுக்கு உடுத்த கொடுக்கணும். நபிகள் நாயகம் சொன்ன பண்பாடு. கண்ணியமானவர்களே, இந்த பண்பாட்டுல சிறு பிழை வந்தாலும் சரி அல்லாஹ் ரசூலையே கண்டிச்சான், எச்சரிக்கை செஞ்சான். நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப தெரியுமா? சூரத்துல் அபஸ் இறங்குது. அது என்ன காரணம்? அது அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு உள்ள வராங்க, கண்ணு தெரியாத சஹாபி தட்டி தடுமாறி வராங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபியில உட்கார்ந்து காஃபி மக்கா குறைஷி தலைவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. தட்டி தடுமாறி வராங்க. அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் கண்ணு தெரியாது. ரசூலுல்லாஹ்வுடைய முகம் சிவக்குது, கடுகடுக்குது. அல்லாஹ் ஆயத்தை இறக்குறான் பாருங்க. இங்க கவனிக்கணும் ஒரு விஷயத்தை. அல்லாஹ் ஆயத்தை இறக்குறான், எப்படி அல்லாஹ் எச்சரிக்கை செய்யறான் பாருங்க. நபியுடைய பண்பாட்டுல சிறு பிழை வந்தாலும் அல்லாஹ் எச்சரிக்கை செய்யறான். அபச வத்தவல்லா அஞ்ச ஆகுல் ஆமா. உலமாக்களுக்கு தெரியும், அல்லாஹ் காயிப் சீகா பயன்படுத்துறான். அதாவது மூணாவது மனுஷர்கிட்ட பேசுற மாதிரி அல்லாஹ் பேசுறான். சொல்ற விளங்குதா? அவரு எப்படி ஆயிட்டாரு? கடுகடுத்துட்டாரு. அவருக்கு இது அழகு இல்ல. அவரிடத்துல ஒருத்தர் வரும்போது கண்ணு தெரியாத குருடர் வரும்போது அவர் இப்படி நடந்துகிட்டாரு அப்படின்னு தன்னை தன்னுடைய நபி பாசத்துக்குரிய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் எச்சரிக்கை விடுக்கிறான். மூணாவது மனுஷன்ட்ட பேசுற போது பேசுறான். இங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம் உள்ளம் வெம்புது, உள்ளம் படபடக்குது. என்னுடைய ரப்பு எனக்கு நேரா பேசாம ஏதோ மூணாவது மனுஷன்ட்ட மூஞ்ச திருப்பிட்டு பேசுற மாதிரி பேசுறானேன்னு அஞ்சு ஆயத்தும் நீங்க எடுத்து பாருங்க. அல்லாஹ் அவரே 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 தான் குறிப்பிடுறான். எங்க மூணாவது மனிதர்கிட்ட பேசுற மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்துடைய வலி ஆறாவது ஆயத்தில் தான் சொல்றான் அல்லாஹ், ஃபஅன்த லஹு தஸத்தா. உங்க நீங்க தான் என்ன செஞ்சீங்க, இந்த மனுஷனை கவனிக்க அவங்க பேசிட்டு இருந்தீங்கன்னு சொல்றான் ஆறாவது ஆயத்துல. கண்ணியமானவர்களே, இது அல்லாஹ் செய்யற எச்சரிக்கை பாருங்க. மனித நேயத்தை போதிச்சது இஸ்லாம். ஒரு அழகான வாசகம் என்ன தெரியுமா? ஒரு வீட்டுல எழுதியிருக்கு. இந்த வீட்டு பேர் என்ன? அன்னை இல்லம். வீட்டு பேர் என்னங்க? அன்னை இல்லம். அன்னையோ முதியோர் இல்லத்துல. அன்னை எங்கங்க? முதியோர் இல்லத்துல. இன்னைக்கு சமூகம் போகக்கூடிய போக்கு கண்ணியமானவர்களே, சொல்லுவாங்க இஸ்லாத்துக்கு வரக்கு முன்னாடி அசா இக்ரிமா பின் அபுஜஹல், ஹாரிஸ் இப்னு ஹிஷாம், இந்த இரண்டு சஹாபாக்களும் இஸ்லாத்துக்கு வரக்கு முன்னாடி எப்படிப்பட்டவங்கன்னு கேட்டா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்ஹ் மக்கா ஹிஜ்ரி எட்டுல உள்ள போறாங்கல்ல, அப்போ ஒரு நேம் லிஸ்ட் கொடுத்திருப்பாங்க சஹாபாக்கள்கிட்ட. அதுல இக்ரிமா பின் அபுஜஹல் இருக்கும். இவரை பார்த்த உடனே கத்தல் செய்யுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஹாரிஸ் இப்னு அவ்வளவு பெரிய ஹாரிஸ் இப்னு ஹிஷாம் இவர் யாருன்னு கேட்டா, நபி பிலால் ரலியல்லாஹு அவங்க காபாக்கு மேல ஏறி பாங்கு சொல்லும் போது சொன்னாங்களா, நம்ம காபா மேல ஏறுறதுக்கு முஹம்மதுக்கு இந்த கருப்பு காகம் தான் கிடைச்சதான்னு கேட்டாங்களாம். பாருங்க எப்படி இருந்த சமூகம். பெருமானாருடைய பிற பிற்காலத்துல இக்ரிமாவும் இஸ்லாத்துக்கு வராங்க, ஹாரிஸ் இப்னு ஹிஷாமும் இஸ்லாத்துக்கு வராங்க. இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பெருமானாருடைய பண்பாட்டை தன்னுடைய பண்பாட்டா மாத்துறாங்க. நல்லா கவனிக்கணும். இஸ்லாத்துக்கு முன்னாடி அவங்க நிலைமை என்ன, இப்ப நிலைமை என்ன இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பிறகு கேளுங்க. எர்முக் போர்ல இஸ்லாத்துக்கு வந்தாச்சு ரெண்டு பேரும், இக்ரிமாவும் ஹஜரத் ஹாரிஸ் இப்னு ஹிஷாம்.
எர்முக் போர்ல கலந்துக்கிறாங்க உமர் ரலியல்லாஹு காலத்துல. இஸ்லாமியுடைய படையில இருக்காங்க, வெட்டப்பட்டு ரூஹு போகக்கூடிய சக்கராத்துடைய நிலையில இருக்காங்க. ஒரு சஹாபி வந்து சொல்லுவாரு, தண்ணி கொண்டு வந்து கொடுப்பாரு, தண்ணி குடிங்கன்னு. பக்கத்துல ஒருத்தர் ஆணு கத்துவாரு. இவர் சொல்லுவார் அங்க போங்கன்னு செய்கை காட்டுவார் பாத்தீங்களா. இவர் ரெண்டாவது மனுஷன் போவார், மூணாவது மனுஷன் ஆணு கத்துவார், மூணாவது மனுஷன் போவார், நாலாவது மனுஷன் கத்துவாரு, கையை காட்டுவாங்க, அங்க கொண்டு போய் கொடுங்க, அங்க கொண்டு போய் கொடுங்கன்னு. கடைசியில நாலு பேரும் வஃபாத் ஆயிருவாங்கல்ல, அதுல இரண்டாவது மூன்றாவது ஆணு கத்தி கையை பக்கத்துல கொண்டு போய் கொடுங்கன்னு சொன்னாங்க தெரியுமா. அதுல ஒருத்தவங்க தான் இக்ரிமா பின் அபுஜஹல், இன்னொருத்தவங்க ஹாரிஸ் பின் ஹிஷாம். கண்ணியமானவர்களே, இந்த பண்பாடு எப்படி மாறுச்சு? இஸ்லாத்துக்கு முன்னாடி அவங்க நிலைமை என்ன, நபியுடைய சொஹபத்துக்கு வந்ததுக்கு பிறகு அவங்களுடைய பண்பாடு எப்படி மாறுச்சு, இது அங்க விஷயம். பாருங்க, இன்னைக்கு காசா இருக்கு. இன்னைக்கு காசாவுடைய நம்ம மக்கள் எத்தனை குழந்தைங்க கொல்லப்படுறாங்க, எத்தனை இஸ்லாமிய பெண்கள் அழிக்கப்படுறாங்க. குழந்தைங்களுக்கு குடிக்க தண்ணி இல்ல, உண்ணுவதற்கு உணவு இல்ல. ஆனா எத்தனையோ பெரும் பெரும் அரபு சமூகம் எல்லாம் கை கட்டி வேடிக்கை பார்க்குது. கை கட்டி வேடிக்கை பார்க்கக்கூடிய சமூக இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அவல நிலைகள். கண்ணியமான, இது பண்பாடு இல்லை. பெருமானார் காட்டி தந்த பண்பாடு வேற. அதான் சொல்லுவாங்க அன்சாரிகளை பார்த்து, அன்சாரிகள் இருக்காங்களா மதீனா வாசிங்க, அவங்கள பார்த்து சொல்லுவாங்களா ரசூல்லா, அன்சா நீங்கள் எல்லாம் என்னுடைய மேலாடைகள், அன்சாரிகள் என்னுடைய உள்ளாடைகள் வாங்கலாம். சொல்லுவாங்களா, ஹுப்புல் அன்சாரி மினல் ஈமான், அன்சாரிகளை நேசிப்பது ஈமானுடைய அடையாளம்பாங்க. லவ்லல் ஹிஜ்ரத்துல் குன்து மினல் அன்சார், ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க லவ்லல் ஹிஜ்ரத்துல் குன்து மினல் அன்சார், ஹிஜ்ரத் என்ற ஒரு சிறப்பு மட்டும் இல்லைன்னா நான் அன்சாரிகள் இருந்து ஒருத்தன் ஆயிருப்பேன். நாங்க எதுக்கு இவ்வளவு சிறப்பு, எதுக்கு இவ்வளவு சிறப்பு? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அன்சாரிகள் யார் தெரியுமா? யுஸீரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா, தனக்கு தேவை இருந்தும் தன்னுடைய சகோதரருடைய தேவையை முற்படுத்துறாங்க, இவங்க தான் அன்சாரிங்க. அதனால தான் ரசூலுல்லாஹ் விரும்புனாங்க அவங்கள. கண்ணியமானவர்களே பாருங்க, இந்த அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச ஒரே வேலை என்ன தெரியுமா? மக்களை அல்லாஹ்வோடு இணைக்கக்கூடிய பண்பாட்டை புகுத்துனாங்க. மக்கள் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வோடு இணைக்கக்கூடிய பண்பாட்டை மக்கள் இடத்துல புகுத்துனாங்க, மக்களுடைய உள்ளத்துல புகுத்துனாங்க. அந்த பண்பாடு தான் அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, ஃபுதிஹத்தில் மதீனத்து பில் அஹ்லாக், மதீனா வெற்றி கொள்ளப்பட்டதே நற்குணத்தை கொண்டுதான் பாங்க. கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட பண்பாடை நம்மளுடைய வாழ்க்கையிலையும் எடுத்து நடக்கணும். அல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பண்பாடை இந்த உலகம் முழுக்க மக்களிடத்திலையும் சொல்லணும். அந்த வா அந்த வாழ்க்கை நம்மளிடத்திலையும் முழு மனிதர் சமுதாயத்தையும் வருவதற்கு நாம என்ன செய்யணுங்க? அதிகமா அல்லாஹ் எடுத்து துவா செய்யறது, நம்மளுடைய பண்பாடை மக்களிடத்துல அதிகமான செய்து வெளிப்படுத்துறது, நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய பண்பாடை நம்மளுடைய வாழ்வியல் பண்பாடாக எடுத்து நடக்க அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், ஹஸரத் அவர்கள் அண்ணலாரின் பண்பாட்டு தளத்தில் சிறந்த முன் உதாரணம் என்ற தலைப்பின் கீழ் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். பண்பாடு என்று குணநலன் என்று பேச வேண்டுமானால் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புஇஸ்து லி உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாகி, உயர்ந்த நற்குணத்தை பரிபூர்ணப்படுத்துவதற்காக வேண்டி நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். இதற்கு முன்னால் எல்லா நபிமார்களிடத்திலும் உயரிய பல பண்புகள் இருந்திருக்கிறது. அந்த எல்லா உயரிய பண்புகளையும் பரிபூர்ணப்படுத்தக்கூடிய ஒருவராக அல்லாஹ் என்னை அனுப்பி வைத்திருக்கிறான். அல்லாஹ்வே திருமறை குரானில் ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து இப்படி சொல்கிறான், வ இன்னக லஅலா ஹுலுகின், நபியே நாயகமே, நீங்கள் மகத்தான நற்குணம் கொடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன் படைப்பினங்களில் ஒருவரை குறித்து மகத்தான நற்குணம் கொடுக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்கிறான் என்றால் அவரை விட மிகச்சிறந்த ஒரு படைப்பும் அல்லாஹுடைய அடியாரும் யார் இருக்க முடியும்? அல்லாஹுடைய தூதர் தங்களுடைய வாழ்நாளில் பல கட்டங்களில் அதை யதார்த்தத்தில் நிரூபித்திருக்கிறார்கள். வஹ்ஷி இப்னு ஹர்ப் என்ற ஒரு அடிமை, ஹிந்தா பின்து உத்துபா, ஹிந்து பின்து உத்துபா, அபூ சுஃபியானுடைய மனை மனைவி, மிகப்பெரிய இறை நிராகரிப்பும் பெண்களின் தலைவி என்று அவர்களை சொல்லலாம். உஹது யுத்தத்திலே வஹ்ஷி இப்னு ஹர்ப் என்ற தன் தந்தையின் அடிமை, தனக்கு வாரிசாக கிடைத்த அடிமைக்கு உன்னை நான் உரிமை விடுகிறேன், ஆனால் நீ ஹம்சாவை கொலை செய்ய வேண்டும் என்று அவரை தயார் செய்கிறார். வஹ்ஷி இப்னு ஹர்பிடத்திலே ஒரு தனித்துவம் இருக்கிறது. எவ்வளவு தூரத்திலிருந்தும் மிகச்சரியாக குறிபார்த்து அம்பையக்கூடியவர். ஹஜ்ரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அசதுல்லாஹில் காலிப், அசதும் மின் உசுதில்லா, அல்லாஹ்வுடைய சிங்கங்களில் மிகப்பெரிய சிங்கம் அவர். அவரை நேருக்கு நேர் போர்க்களத்தில் யாரும் எதிர்கொள்ள முடியாது என்பது ஹிந்துக்கும் ஹிந்தாவுக்கும் தெரியும். அவர் இவரை நியமனம் செய்கிறார். உஹது யுத்தத்திலே மிக உக்கிரமான போரில் காபிர்கள் அவரை வெட்டி வீழ்த்தி கொண்டிருக்கிற பொழுது தூரத்திலிருந்து அவர் பாறைக்கு நடுவில் மறைந்திருந்து விஷம் தோய்ந்த அம்பை அவருடைய குறிபார்த்து தொப்புளில் எறிகிறார். அது அவருடைய பித்தட்டின் வழியாக வெளியேறியது. அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்பதை தாண்டி அவருடைய உடலை போர்க்களத்திலே வந்த ஹிந்தா உடலை கிழித்து நாசப்படுத்தி அவருடைய ஈரக்குலையை கடித்து துப்பினார். தான் செய்த சத்தியத்தை நிறைவேற்றினார். இந்த கொலையை செய்தவர் வஹ்ஷி இப்னு ஹர்ப். ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு அவர் இஸ்லாத்தை ஏற்று அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்க சில தோழர்களோடு வந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர் யாருன்னு அடையாளம் தெரியல. அருகில் இருந்த ஒரு சாபி சொல்றார், இவர் தான் காத்துல் ஹம்சா வஹ்ஷின்னு சொல்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இதை கேட்ட உடனே முகம் சிவந்து விட்டது. கொல்லப்பட்ட சிதைக்கப்பட்ட தன் சிறிய தந்தையின் உடல் கண்ணுக்கு முன்னால் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்கோ தன்னுடைய உணர்வுக்கோ முக்கியத்துவம் தராமல் சொன்னார்கள் ஒரு வார்த்தை, உங்களோடு உங்கள் என் கையை நீட்டி உங்கள் இஸ்லாமிய பையை செய்கிறேன், அல் இஸ்லாமு தஹதிமு மாக்கான கபலஹா, இஸ்லாம் இதற்கு முன்னால் செய்த அனைத்து பாவங்களையும் அது இல்லாமல் ஆக்கிவிடும். நீங்கள் முழுக்க பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள், உங்களுடைய குற்றம் மன்னிக்கப்பட்டது. இருப்பினும் என்னுடைய ஒரே ஒரு கோரிக்கை, கொஞ்ச காலம் என்னுடைய கண்ணில் படாமல் நீங்கள் தவிர்ந்து வாழ வேண்டும். ஏனென்றால் உங்களை பார்க்கிற பொழுதெல்லாம் சிதைக்கப்பட்ட என் சிறிய தந்தையின் உடல் எனக்கு நினைவுக்கு வருகிறது. எவ்வளவு உயர்ந்த பண்பு! மதீனாவின் ஆட்சியாளராக மிகப்பெரிய படை தளபதியாக இருக்கும் ஒரு அரசர், ஒரு நபி எவ்வளவு உயர்ந்த குணத்தோடு அவரிடத்தில் நடந்து கொண்டார்கள். அவரை கொஞ்சமும் அவரை வருத்தப்படுத்தும் வார்த்தையை அவர்கள் சொல்லவே இல்லை. தன்னுடைய மனதில் இருந்த அந்த எல்லா உணர்வுகளையும் அடக்கி கொண்டு மிக அழகான குணத்தை வெளிப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்வில் இது மாறா மாதிரியான குணங்கள் பலர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. மஸ்ஜித் நபவியிலே ஒரு கிராமப்புறத்து அரபி வந்து அவர் ஆடையை தூக்கிட்டு சிறுநீர் கழிக்க உட்கார்ந்துடுறாரு. மஸ்ஜித் நபவியில் அன்றைய பேரித்தம்பள ஓலைகளால் மேயப்பட்ட எந்த விதமான கீழே காரைகளும் போடப்படாத மண் தரை. சஹாபாக்கள் எல்லாம் அவர் அடிக்க பாயிறாங்க, அடிச்சு போறாங்க மிரட்டுறக்காண்டி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வார்த்தை சொன்னாங்க தெரியுங்களா? அவர் எப்படிப்பட்ட உயர்ந்த இடத்தில் எவ்வளவு கீழ்த்தரமான செயல் அவர் செய்யறது, ஆனா அவர் தெரியாம செய்யறாரு. ரசூலுல்லாஹ் சொன்னா, லா துஸ்ரிமூஹு, அவர் சிறுநீர் கழிக்கிற பொழுது அவருக்கு நீங்கள் நோவினை தராதீர்கள். அவர் சிறுநீர் கழிக்கிற பொழுது திடீர்னு அவர் எழுந்து அவர் அங்கும் இங்கும் சிறு பண்பாக சொன்னாங்க. ஒரு வாளி தண்ணியை அழைத்து வர சொல்லி அதன் மீது ஊற்றி விட சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இந்த ஹதீஸ் இருந்த நிறைய சட்டங்கள்லாம் எடுக்கப்படுது, அதெல்லாம் பேசினா ரொம்ப நேரம் ஆயிரும். ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். இவர் போய் என்ன பண்ணாதீங்களா, இந்த இந்த உயரிய பண்பின் வெளிப்பாடு என்ன தெரியுமா? இவர் போய் தன் சமூக மக்கள் சொன்னார், ஜேத்துக்கும் மின் இந்தி ஹியாரின் நாஸ், மக்களில் ஆக சிறந்த ஒரு மனிதனிடமிருந்து நான் உங்களிடத்தில் வந்திருக்கிறேன், நீங்கள் அவரை பின்பற்றுங்கள் என்று சொன்னார். இவர் மட்டும் இஸ்லாத்தியர்களை, ஒரு சமூகத்தை இஸ்லாமியரா மாற்றினார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயரிய பண்பின் காரணத்தினால். யமாமாவுடைய தலைவர் சுமாமா, அவர் இஸ்லாத்தின் மிகப்பெரிய விரோதி. அந்த பக்கமா இஸ்லாமிய வணிக கூட்டம் போனா அவர்களை வழிமறைப்பது, அவருடைய பொருளை கொள்ளையடிப்பது. அவர் முஸ்லிம்களுடைய ஒரு குதிரைப்படை அவரை பிடித்து வந்து மஸ்ஜித் நபவியிலே கட்டுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவரை முதல் நாள் பார்த்து சொன்னாங்க, சுமாமாவே நான் என்ன செய்வேன் நீ நினைக்கிற? அவர் சொன்னாரு, அல்லாஹ்வின் தூ அவர் சொன்னாரு, நீங்க என்னை கொன்னீங்கன்னா பழிவாங்க தகுதியான ஒரு பெரிய அரசரை, ஒரு உயர்ந்த மனிதரை கொலை செய்கிறீர்கள். நீங்க மன்னிச்சு விட்டா நான் உபகாரியா நடந்து கொள்வேன். உங்களுக்கு பொருள் வேணா சொல்லுங்க, எவ்வளவு வேணா நான் பொருளை தரேன். முதல் நாள் இப்படி சொன்னார். ரசூல்லா விட்டுட்டாங்க அவரை. ரெண்டாவது நாள் வந்து ரசூல்லா அவரை பார்த்து கேட்கிற பொழுது அவர் எப்படி மனம் மாறியிருந்தார் தெரியுங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபாக்கள் பழகக்கூடிய விதம், அவரை எந்த விதத்திலும் துன்புறுத்தாமல் அச்சுறுத்தாமல் நடந்து கொண்ட விதத்தை பார்த்து முதல்ல இந்த வார்த்தையை சொல்றாரு, நீங்க மன்னிச்சா ஒரு உபகாரியாக நான் இருப்பேன், கொலை செய்தால் உண்மையில் பழி வாங்கக்கூடிய அளவுக்கு எனக்கு பலம் இருக்கு. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வந்த உடனே அவர் ரசூலுல்லாஹ் அவரை விட்டு போட்டு போயிட்டாங்க. மூணாவது நாள் வந்தாலுமே முதல்ல சொன்னார், நீங்க இன் துன்ஐம் துன்ஐம் அலா ஷாக்கிரின், நீங்க உபகாரமா நடந்துக்கிட்டா நான் நன்றி உள்ளவனா இருப்பேன்னார். அவருடைய அந்த மாறுபாடு பாருங்க, மிகப்பெரிய விரோதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் மிகப்பெரிய விரோதியா இருந்தவர், குறைஷிகளுடைய ஒரு ஆதரவாளர் அவர், யமாமா பக்கம். இப்ப பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்லிகு சுமாமா, நான் சுமாமாவை அவிழ்த்து விடுங்கன்னாங்க. மூணு நாள் ஒண்ணுமே செய்யல அவரை. அவர் போனார், அருகில் உள்ள தோட்டத்தில் உள்ள கிணத்துல குளிச்சுட்டு வந்தார். திரும்ப வந்து சொன்ன, அஷ்ஹது அன் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ், நான் சாட்சியம் கூறுகிறேன் அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரிய யாரும் இல்லை, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லிவிட்டு சொன்னாரு. முஹம்மதே, அல்லாஹ்வின் தூதர், இதற்கு முன்னால் உலகில் உங்களுடைய முகம்தான் எனக்கு மிக வெறுப்புக்குரிய முகமாக இருந்தது. ஆனால் இன்று உலகில் உள்ள எல்லோருடைய முகத்தை விட உங்களுடைய முகம் எனக்கு பிரியமான முகமாக மாறிவிட்டது. உலகிலேயே உங்களுடைய மார்க்கம்தான் எனக்கு வெறுப்புக்குண்டான மார்க்கமாக இதற்கு முன்பு வரை இருந்தது. இன்று எல்லா மார்க்கங்களை விட உங்களுடைய மார்க்கமே எனக்கு மிக பிரியமா பிரியமான திருப்தியான மார்க்கமாக மாறிவிட்டது. உலகில் உங்களுடைய ஊர் தான் எனக்கு மிக வெறுப்பான ஊராக இருந்தது. இன்று எல்லா ஊர்களிலும் உங்களுடைய ஊரில் வாழ்வதைத்தான் நான் விரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டு உங்களுடைய குதிரையுடைய அனுமதியோடு மக்காவுக்கு போய் உம்ரா செய்கிற பொழுது அங்கு உள்ள ஒரு காஃபிர் கேட்கிறாரு, நீ என்ன முகம்மதோடு சேர்ந்து மதம் மாறிட்டு இங்க நிம்மதியா வந்து உம்ரா செய்றியா அப்படின்னு மிரட்டும் தோரில் கேட்கறான். அப்ப அவர் சொன்னாரு, நான் மதம் மாறவில்லை, மாறாக அல்லாஹ்வுடைய தூதரோடு சேர்ந்து சத்தியத்தை பின்பற்றக்கூடிய சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாரு. நீங்க என்ன உம்ரா செய்ய விடாம தடுத்தா இதை விட உங்களுக்கு ஷாம் தேசத்திற்கான முக்கிய பாதையான அந்த என்னுடைய ஊரில் கடந்து ஒரு வணிக கூட்டம் கூட வராது. அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதி கொடுக்காமல் ஒரு தானியம் கூட உங்களுடைய பூமியை அடையாதுன்னு சொன்னது மட்டுமல்ல, போய் அந்த வேலையை தான் செஞ்சார். பாருங்களேன், ரெண்டு விஷயம். ஒண்ணு, அல்லாஹ்வுடைய தூதரின் அந்த கனிவான பண்பியல் நடவடிக்கையினால் அவர் இஸ்லாத்தை ஏற்றார், சமூகமே இஸ்லாத்தை ஏற்றது என்பதை தாண்டி அந்த காஃபிர்கள் அல்லாஹ்வுடைய தூதரினுடைய பண்பாட்டை தெரி தெரிந்ததுனால தான் அவர்கிட்டலாம் கேட்கல. அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கடிதம் எழுதி கேட்டாங்க. யார்கிட்ட? ரசூலுல்லாஹ் கடிதம் எழுதுனாங்க, அல்லாஹ்வின் தூதரே கொஞ்சம் அவர்கிட்ட சொல்லி எங்களுடைய கூட்டத்தை மறைக்காமல் இருக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. என்ன சொன்னாங்க? நஸ்அலுக்கும், உங்களிடத்தில் நாங்கள் கேட்கிறோம், உங்களுக்கு எங்களுக்கு மத்தியில் உள்ள அந்த பூர்வீக உறவை வைத்து கேட்கிறோம், நம்மளாம் சொந்தக்காரங்க தானே, நீங்க கொஞ்சம் சொல்லுங்க. அவர்கள் அல்லாஹ்வுடைய ப- தூதரின் பண்பாட்டை விளங்கியிருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டா அவர் நிச்சயமா அவங்க நமக்காக வேண்டி அவர் இரக்க மனம் கொண்டவர், நற்குணம் கொண்டவர்னு கடிதம் எழுதினார்கள். அவருடைய விளைவு என்ன ஆயிற்று? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆள் அனுப்பி சொன்னாங்க, அவங்களுடைய வியாபார கூட்டத்தை வழிமறைக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவர் நிறுத்தினார். இவ்வாறாக அல்லாஹ்வுடைய தூதரின் பண்பாடு குணநலனால் இஸ்லாத்தை ஏற்றனுடைய வரலாறு மிகப்பெரியது. அல்லாஹ்வுடைய தூதரின் அந்த உயர்ந்த குணம்தான் இஸ்லாம் முழு உலகிலும் பரவியதற்கான அடிப்படை காரணம். அல்லாஹ் அந்த பண்பாட்டை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக நம்மை புரிந்து கொள்வானாக.